கங்காதர ஐயாவோட சொற்பொழிவுக்கு நம்ம எல்லாமே அடிமை. என்னால் வந்து ஒரு 4 வகுப்பாக வர முடியல, ரொம்ப வருத்தப்பட்டேன் ஐயாவுக்கு கூட ஃபோன் பண்ணி. ஆனால் அவர் வந்து வாட்ஸ்அப்பில் தகவல் சொல்லும்போது போன மாதமே வர்றதா சொல்லியிருந்தார். ஆனால் அது என்னால் தவிர்க்க முடியாத சூழ்நிலையால் என்னால் வர முடியல, ரொம்பவே வருத்தப்பட்டேன். அதுக்கப்புறம் கிளாஸ் போயிட்டு வந்த உடனே நான் கேட்டேன், ஐயா வந்தாரா, எனக்கு கிடைக்க வாய்ப்பு கிடைக்கலையே அப்படின்னு. இல்லை ஐயா வரல, ரிவிஷன் தான் பண்ணார், அடுத்த மாதம் வரப்போகிறாரு அப்படின்றத கேட்டு கொஞ்சம் சந்தோஷப்பட்டேன். ஏன்னா நம்மளால் அந்த வகுப்பு அட்டன் பண்ண முடியாமல் போயிடுச்சோ அப்படின்ற மாதிரி. உடனே ஐயாவுக்கு தகவல் கொடுத்து, ஐயா போன வாரம் என்னால் போன மாதம் வர முடியல, இந்த அடுத்த மாதம் கண்டிப்பாக எந்த சூழ்நிலையாக இருந்தாலும் நான் வந்து அட்டன் பண்ணுவேன் அப்படின்ற மாதிரி சொன்னார். ஒவ்வொருடைய சொற்பொழிவும் போதும் ஒரு குருவுக்கு கொடுக்க வேண்டிய எல்லா விதமான மரியாதைகளையும் அவரை வணங்காமல் அவர் செஞ்சதே கிடையாது. அந்த அளவுக்கு ரொம்ப ஈடுபாட்டோட சிவபக்தியோட செய்துட்டு இருக்காரு. அவருடைய ஒவ்வொரு சொற்பொழிவுமே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கேட்டிருக்கோம். ஐயா அந்த வழியில இருந்து வந்திருக்காருன்ற போது அவருடைய ஞானாசிரியருடைய சொற்பொழிவை நம்ம கேட்கறதுக்கு ஒரு பெரிய வாய்ப்பா இருக்கு அப்படின்னும் போது எல்லாருமே வந்து மிகுந்த மகிழ்ச்சி அடையக்கூடியதா இருக்குது. நம்ம எல்லாம் ஒரு பெரிய அதிர்ஷ்டம் பண்ணியிருக்கோம் அப்படின்னு தான் சொல்லணும். அதுக்கு வாய்ப்பளித்த இறைவனுக்கும் ஐயா அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
தேடி எடுக்க முடியும். மாணவர்கள் எல்லாருமே குருவை தேடினாக்கா எல்லாருமே நாம குருவாயிடுவோம். ஏன்னா எல்லாருமே நான் போய் நான் வர 10 ரூபா நான் இவரை பிடிச்சி எல்லாருமே போய் பிடிச்சிக்குவோம். ஆனால் 60 பேர்லையும் குரு இருக்காருன்னா அவரு தான் யாரோ ஒருத்தரை தேர்ந்தெடுப்பார். அதை மாதிரி தேர்ந்தெடுக்கிறது தான் நமக்கு வாய்த்த சிவத்திரு கங்காதரன் ஐயா அவர்கள். அவருக்கு கொடுத்துக்கிற ஈக்குவலான பதவியை நம்ம எல்லாருக்குமே கொடுக்கறதுக்கு ஐயா இங்க நமக்கு குருவா வாய்த்திருக்கிறார். ஏன்னா இங்க நாம யாருமே ஐயாவுக்கு வந்து வரணும் போகணும்னு ஆர்வம் இருந்ததை தவிர்த்து நாம எதுவும் பிளான் பண்ணல. ஆதீனங்கள் நமக்கு ஆசிரியரை பிளான் பண்ணி அனுப்புறாங்க, இந்தந்த மையத்துக்கு இந்தந்த ஆசிரியர் சொல்லிட்டு. இங்க அது நடக்கல. சிற்றம்பலம் குருவா நம்மளை தேர்ந்தெடுத்திருக்காரு. அவருடைய தரிசனம் தான் நமக்கு பெருசு. இந்த தரிசனன்றது வந்து பாத்தீங்கன்னா தெரி கூட்டல் சினை, தெரி சினை. அந்த சினை தெரிக்கிறது தான் தரிசனம். அடுத்த பிறவி இல்லைன்றது தான் அந்த சினை தெரிச்சு போறது தான் தரிசனம். நான் வந்து ஐயா இருக்கும்போது நிறைய பேசினே இருப்பேன். சிற்றம்பலம் ஐயாவுடைய திருவடியை போற்றி.
அந்த ஐயா வந்து நம்ம வகுப்புக்கு 16ஆம் தேதி வராங்க, வாய்ப்பு கிடைச்சா மிஸ் பண்ணாதீங்க வாங்க அப்படின்னு சொன்னேன். ஆனா சந்தர்ப்ப சூழ்நிலை நிறைய பேர் எக்ஸாம் எழுத போயிட்டாங்க இன்னைக்கு, எல்லாம் டெட் எக்ஸாம் இன்னைக்கு. ஆனா நம்ம ஐயா நம்மளுக்கு தெரியும், அவருடைய சொற்பொழிவை நம்ம ஏற்கனவே கேட்டிருப்போம். ஆனா நேர்ல கேட்கறது ரொம்ப மன நெகிழ்ந்து ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. சிவா திருச்சி.